லாஸ் ஏஞ்சல்ஸ் அமெரிக்காவோட மாஸ் சிட்டி இப்போ ஒரு பயங்கர கலவர மேடையா மாறியிருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் வீதியில இறங்கி துப்பாக்கி ஏந்திய நேஷனல் கார்ட்ஸ்க்கு எதிரா கோஷம் போட்டுட்டு ஆட்டோமேட்டிக் கார்களை எரிச்சு ட்ரம்போட ஆட்சிக்கு எதிரா கத்துறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன காரணம்? ட்ரம்ப் அப்படி என்னதான் செஞ்சாரு? இந்த சம்பவம் ஜூன் 7, 2025ல ஆரம்பிச்சது. ட்ரம்ப் இரண்டாவது டெர்ம்ல வந்ததும் இமிகிரேஷன் சட்டங்களை கடுமையாக்கி ICE, அதாவது இமிகிரேஷன் அண்ட் கஸ்டம்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் மூலமா லாஸ் ஏஞ்சல்ஸ்ல மாஸ் ரைட்ஸ் ஆரம்பிச்சாரு. ஒரு நாளைக்கு 3000 இமிகிரன்ஸை அரெஸ்ட் பண்ணணும்னு ஒரு mega plan. Home Depot, garment factory, வேர்ஹவுஸ்னு எல்லா இடத்துலயும் ICE officers ஆயுதங்களோட இறங்கி ஆவணங்கள் இல்லாத 118 பேரை ஒரு வாரத்துல கைது பண்ணாங்க. இதுல சிலர் சட்டப்படி அமெரிக்காவுல இருக்கிறவங்க கூட கைது செய்யப்பட்டதால மக்கள் கோவத்துல கொதிச்சு போயிட்டாங்க. இந்த ரைட்ஸ் குடும்பங்களை பிரிச்சு பயத்தை உருவாக்குதுன்னு தான் போராட்டத்துக்கு மெயின் ட்ரிகர். ஜூன் 7ல ICE raids ஆரம்பிச்ச உடனே லாஸ் ஏஞ்சல்ஸோட LatinoCommunity, குறிப்பா Paramount Compton பகுதியில போராட்டங்கள் வெடிச்சது. முதல் நாள் அமைதியா ஆரம்பிச்சது. No hate, no fear, immigrants are welcome ஹியர்னு கோஷங்களோட ஆயிரக்கணக்கான மெக்சிகன் அமெரிக்கன் பிளக்ஸை தூக்கிக்கிட்டு வீதியில இறங்குனாங்க. ஆனா ICE officers கண்ணீர் புகை, ரப்பர் குண்டு, பிளஷ் பேக்ஸ் போட்டு கூட்டத்தை கலைக்க முயற்சி பண்ணாங்க. இதனால மக்கள் ஆவேசமாகி வேமோ கார்களை எரிச்சு ஐசின்னு கிராபிட்டி போட்டாங்க. ஞாயிறு காலையில 101 ஃப்ரீவேயை மறைச்சிட்டாங்க. நகரமே ஸ்தம்பித்து போச்சு. சுமார் 1000 பேர் கலந்துகிட்ட இந்த போராட்டத்துல பொது சொத்துக்களை சேதப்படுத்தினதா பெடரல் அதிகாரிகள் புகார் சொல்லியிருக்காங்க. இங்கதான் ட்ரம்ப் ஒரு பயங்கரமான மூவ் பண்ணாரு. கலிபோர்னியா கவர்னர் கெவின் நியூசாமும் Los Angeles mayor Karen Bass அனுமதி இல்லாம 2000 NationalGuard வீரர்களை லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு அனுப்பினாரு. இது 1965க்கு அப்புறம் முதல் தடவையா ஸ்டேட் கவர்னரோட அப்ரூவல் இல்லாம நேஷனல் கார்டை ஃபெடரல் ஆர்டர் மூலமா அனுப்புறது. ட்ரம்ப் இத இன்சரேஷன்னு சொல்லி லாஸ் ஏஞ்சல்ஸ் இன்வைட்டட் ஆயிருக்கு, வயலண்ட் மாப்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்னு ஜஸ்டிஃபை பண்ணாரு. உடனே கலிபோர்னியா கவர்னர் கெவின் நியூசாமும் மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் மேயர் கரன் பாஸும் இது சட்டவிரோதம், ட்ரம்ப் டிக்டேட்டர் மாதிரி நடந்துக்கிறாருன்னு சொல்லி ட்ரம்ப்க்கு எதிராக வழக்கு போட்டிருந்தாங்க. இப்போ 700 மெரைன்ஸையும் அனுப்புறேன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இது பதற்றத்தை இன்னும் அதிகமாக்குது. இந்த போராட்டங்கள் ஏன் இவ்ளோ பெருசா வெடிச்சது? லாஸ் ஏஞ்சல்ஸ்ல 3ல 1 பங்கு மக்கள் வெளிநாட்டுல பிறந்தவங்க. இது ICE raids குடும்பங்களை பிரிச்சு பயத்தை உருவாக்குது. ட்ரம்போட மிகப்பெரிய டிபோர்டேஷன் ஆபரேஷன் சொல்லி ஒரு நாளைக்கு 3000 பேரை அரெஸ்ட் பண்ற பிளான் சமூகத்துல பயங்கர பதற்றத்தை உருவாக்கி இருக்கு. லிட்டர் DavidHuerta மாதிரி ஆளுங்க அரெஸ்ட் ஆனது தொழிலாளர்களையும் கோவப்படுத்திருக்கு. இது வெறும் இமிகிரேஷன் பிரச்சனை இல்ல, ட்ரம்போட ஆட்சி முறை ஜனநாயகத்துக்கு எதிரான நகர்வுன்னு சொல்லி பலரும் பயப்படுறாங்க. ஜனநாயக கட்சியும் மக்கள் உரிமை அமைப்புகளுக்கு இதுக்கு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒரு வார் ஜோன் மாதிரி ஆயிடுச்சு. டவுன் டு டவுன் முழுக்க அன்லாஃபுல் அசம்பிளின்னு போலீஸ் அறிவிச்சு மக்களை வீட்டுக்கு போக சொல்லியிருக்காங்க. ஆனா போராட்டக்காரர்கள் கலைஞ்சு போகாம இமிகிரண்ட்ஸ் இங்கதான் இருப்போம் அப்படின்னு கோஷம் போடுறாங்க. ட்ரம்போட இந்த மாஸ் டிபோர்டேஷன் பிளான் அமெரிக்காவோட பொருளாதாரத்தையும் சமூக அமைதியையும் பாதிக்கும்னு எதிர்க்கட்சிகள் எச்சரிக்குது. இது இங்கேயோட நிக்குமா இல்ல அமெரிக்கா முழுக்க பரவுமான்னு தெரியல. இந்த சண்டை இன்னும் பெருசாகுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஸ்டோரிக்கு வெயிட் பண்ணுங்க. See you soon.